நூற்றுக்கணக்கானவர் வேலை செய்யும் பணியகம் அது. பரபரப்பான வளாகத்தில் பணியாளர்கள் நுழையும் நேரம் அது. அன்றைக்கு தகவல் பலகையை சுற்றி ஒரே கூட்டம். அதிலே ஒரு சோகச் செய்தி. உங்கள் வளர்ச்சிக்கும் கம்பெனியின் வளர்ச்சிக்கும் இடையூறாக இருந்தாரே ஒருவர், அவர் காலமாகிவிட்டார். உடல் அடுத்த கட்டடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சிறிய அறை என்பதால் ஒவ்வொருவராக சென்று இறுதி மரியாதை செய்யவும். படித்துவிட்டு சக பணியாளர்கள் வருத்தப்பட்டு போயினர். அவர் யார் என அறிந்து கொள்ள ஆர்வமாயினர். ஒவ்வொருவராக அந்த அறையை அணுகினர். சவப்பெட்டியை நெருங்க நெருங்க ஆர்வம் அதிகமாகி போயினர். என் வளர்ச்சிக்கு தடையாயிருந்தவரா? யார் அவர்? நல்ல வேளை அவர் செத்து விட்டார். இப்படி நினைத்தபடியே வைக்கப்பட்டிருந்த சவப்பெட்டிக்கு உள்ளே இருந்த இறந்தவரின் முகத்தை பார்க்க, இருப்பவர் முகம் எட்டி பார்க்க, அங்கே காத்திருந்தது ஒரு பெரிய அதிர்ச்சி. பெட்டிக்குள்ளே யாரும் இல்லை. செத்தவர் முகம் இருக்கும் இடத்திலே ஒரு முகம் காட்டும் கண்ணாடி மட்டுமே இருந்தது. அருகிலே சின்னதாக ஒரு வசனம்: உங்கள் வளர்ச்சிக்கு தடை, அதிலே நீங்கள் காணும் முகமே அது நீங்களே. இதோ அவர் இன்று செத்துவிட்டார். எனவே உங்கள் வளர்ச்சியை இனி எவராலும் தடுக்க முடியாது. வாழ்க வளமுடன். என்ன கதை நறுக்குன்னு சுருக்குன்னு இருக்கா? சாகும் முன் உனக்குள்ளே நீ நிறைய விஷயங்களை சாகடிக்க வேண்டியிருக்கிறது. யாரை எதை எங்கே வைக்க வேண்டும் என்பதிலே தெளிவாயிருங்கள். இல்லை என்றால் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்திலே இருக்க மாட்டீர்கள். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் இருப்பதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும்.
சிறப்பான கதைகள் ஆயிரம் பகுதி.